எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା ଖୁସିରେ ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து நேற்றே நான் சொல்லியிருப்பேன், உங்களுக்கு வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதுக்கு வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். அதுவும் அதுக்கப்புறம் எனக்கு முதல் வாட்டி வந்து ஒடிசாவில் ஃபஸ்ட்டு டைம் நான் வந்து ஓட்டு போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், அங்கே போகும்போது என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா வீடியோ எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. மார்னிங்கில் நாங்கள் வந்து கொஞ்சம் நல்லா ரஷ் இருந்துச்சா, அதனால போயிட்டு போட்டு வர்றதுக்கே ரொம்ப டைம் ஆயிடுச்சு. ஸோ வீடியோ எடுக்கிறதுக்கு கூட ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நான் வந்து சீக்கிரமாகவே எடுக்கணும்னு நினச்சிட்டேன். காலையில் நாங்கள் வந்து சமையல் எல்லாமே செஞ்சு முடிச்சுட்டு ஒரு பன்னெண்டு மணிக்கு அந்த மாதிரி போனோம். வர்றதுக்குள்ளே ஒரு ஃபோர் அந்த மா ஃபோர் ஓ கிளாக் அந்த மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப இதுவாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பாத்திரம் கழுவுறது, வீடு வீடு கூட்டுறது எல்லாமே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீடியோ வந்து ஷூட் பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு நான் மறந்தே மறந்து போயிட்டேன். அதுக்கப்புறம் வந்து எனக்கு ஃபஸ்ட்டு ஓட்டு அது வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு ரொம்ப ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. ஸோ அதனால தான் என்னோடது ஃபஸ்ட்டு ஓட்டு, என் ஹஸ்பண்டு வந்து ஃபஸ்ட்டு ஓட்டு. அவங்க எல்லாருமே இன்றைக்கி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அதை ஃபஸ்ட்டு டைம் நான் தமிழ்நாட்டில் கூட போட்டதில்லை, இங்கே தான் ஃபஸ்ட் டைம் போட்டதுனால எனக்கும் ஒரு கொஞ்சம் ஹாப்பியாக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் நான் வந்து வீடு கட்டி இருக்கிறத வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன். அதில் வந்து சாமி ரூம் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அது வந்து சாமி ரூம் வந்து இந்த வீடு ஃபினிஷிங் ஆனதுக்கப்புறம் மொட்டை மாடியில் வந்து மேபி சாமி ரூம் பண்ணுற மாதிரி நாங்கள் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பாத்ரூம் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. பாத்ரூம் வந்து நம்ம இப்போ கிச்சனாக இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். பட் கன்ஃபார்மாக வந்து தெரியல. மேபி மொட்டை மாடியில் பண்ணால் கூட பண்ணுவாங்க. ஏன்னா எனக்கு வந்து ஆசை மொட்டை மாடியில் பண்ணுற மாதிரி தான். பாத்ரூம் வந்து ஆல்ரெடி இருக்குது, குளிக்கிற ரூம் மட்டும்தான் நம்மளுக்கு தேவை. எப்படி வீடு கட்டுறோம் அப்படின்றதுனால குளிக்கிற ரூம் கண்டிப்பாக நாங்கள் வந்து செய்வோம். பட் இப்போ வந்து செய்ய முடியாது. இப்போ வந்து வெறும் பில்லர் மட்டும்தான் எடுக்கணும். எடுத்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் காசு ஆனதுக்கப்புறம் எல்லாம் ஒரே வாட்டி மேபி ஒன் இயர் கழிச்சு கூட வேலை செய்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நான் வந்து உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். திங்கக்கிழமை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு சாரி ஹஸ்பண்ட் வந்து வேலைக்கு கிளம்புறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணி சொல்லியிருந்தாங்க. நேற்றுக்கு இல்லை சனிக்கிழமையே அவங்க வந்து சனிக்கிழமையா இல்லை இல்லை வெள்ளிக்கிழமையே அவங்க வந்து போகிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரியல. அந்த அண்ணா வந்து சொன்னாங்க, நீ திங்கக்கிழமையே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் எனக்கு கன்ஃபார்மாக தெரியல. பட் அவங்க ஃபோன் பண்ணி எனக்கு வந்து கண்டிப்பாக நீ வந்து திங்கக்கிழமை வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. என் ஹஸ்பண்ட் வந்து நம்பிக்கை இல்லாமல் தான் இருக்காங்க. எனக்கு கொஞ்சம் நம்பிக்கையாக இருக்குது. ஒன் மந்த் அவங்க வேலை பார்த்துட்டாங்க அப்படின்னா நெக்ஸ்ட் மந்த் நான் அங்கே போயிடுவேன். மேபி இந்த மாதம் மேபி தங்கலை அப்படின்னா நான் வந்து அங்கே போயிடுவேன். இந்த மாதம் வந்து அங்கே போய் வேலை பார்த்து அவங்களுக்கு வேலை செட் ஆயிருக்கா என்ன ஏதுன்னு பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் செட் ஆனதுக்கப்புறம் வீடு வந்து தேடணும். வீடு வந்து இங்கே வந்து தமிழ்நாடுவே பரவாயில்ல அப்படின்ற மாதிரி எனக்கே ஷாக் ஆகிடுச்சு. இங்கே வந்து வீட்டு வாடகையே ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் தௌசண்ட் அந்த மாதிரி தான் வாங்குவாங்களாம். ஆனால் அட்வான்ஸ் வந்து ஒரு அஞ்சாயிரம் அந்த மாதிரி தான் வாங்குவாங்க. அதுவும் ஓகே, அட்வான்ஸ் வாங்குறது எல்லாமே ஓகே. பட் அந்த வீட்டு வாடகை வாங்குறதா இப்போ அதிகமாக சொல்கிறாங்க. நானும் அங்கே போய் ஒடிசாவில் என்ன என்ன வேலை செய்கிறதுன்னு எனக்கும் தெரியல. அட்லீஸ்ட் தமிழ்நாட்டில் இருந்தால் எனக்கு தெரியும், நான் நிறைய வேலை பார்த்துருக்கேன். ஸ்டிச்சிங்கில் வந்து மெயின் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஸ்டிச்சிங் வந்து நான் வந்து பண்ணால் கூட எனக்கு வந்து நல்லா ஒரு இன்கம் வரும் தமிழ்நாட்டில் அப்படின்னா. ஒடிசாவில் வந்து அந்த மாதிரி இல்லை. இங்கே அந்த அந்த மாதிரி ஸ்டிச்சிங் பண்ணி நம்ம வந்து ஃபேமிலியை ரன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் தமிழ்நாட்டில் அப்படின்னா நம்ம வந்து கண்டிப்பாக ஸ்டிச்சிங் பண்ணிக்கிட்டே நம்ம வந்து ஃபேமிலியை ரன் பண்ணலாம். அந்த அளவுக்கு வந்து பெனிஃபிட் எல்லாமே இருக்கும். ஏன்னா தமிழ்நாட்டில் எல்லாருமே சாரீ வாங்குறாங்க அப்படின்னா அதில் ப்ளவுஸ் பீஸும் வந்துடும். நம்மள மாதிரி இங்கே ஒடிசாவில் வந்து ரெடிமேட் ப்ளவுஸ் வாங்குவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறச்சே நான் வந்து நினச்சி பார்த்தேன், அட்லீஸ்ட் தமிழ்நாட்டில் போயிருந்தால் ரொம்ப நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அவரும் தமிழ்நாட்டு போனால் ரொம்ப இதாகும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சொல்கிறாரு. என்னை வேலைக்கே அனுப்ப மாட்டேன்றாங்க. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் சரியான மண்டை தலைவலி. அது ஒரு பக்கமாக இருந்தாலுமே சரி இங்கே ஒடிசாலையும் போனாங்க அப்படின்னா இந்த மந்த்து பேபி இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நான் இங்கேயே இருந்துருவேன், அவங்க தமிழ்நாடு போயிடுவாங்க. அப்படி தங்கலை அப்படின்னா திருப்பி வந்து அவர் கூட அங்கே ஸ்டே பண்ணுற மாதிரி இருக்கும். நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தீங்க அவரை வந்து உங்கள் கூடயே வச்சுக்கோங்க, வெளில அனுப்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி தான் நான் நடந்துக்க முடியும். ஏன்னா எல்லாரையும் நான் வந்து கஷ்டப்படுத்தி நான் சந்தோஷமாக இருக்க முடியாது. ஏன்னா ஃபேமிலி அப்படின்னும்போது எல்லாரோட ஒரு சந்தோஷத்தையும் நம்ம பார்க்கணும், நம்மளோட ஹாப்பினஸை மட்டும் நம்ம பார்க்க முடியாது. மேபி என் ஹஸ்பண்டுக்காக தோணுனா மட்டும் தான் நான் அவங்க கூட போக முடியும். நான் அவங்கள ஃபோர்ஸ் பண்ணியோ இல்லை இவங்க கிட்ட நான் சொல்லி கம்பல் பண்ணியோ நான் வந்து அவங்கள கூட்டிகிட்டு போக விரும்பலை. ஏன்னா அவங்களா என்னை கூட்டிகிட்டு போகணுன்னு தான் நான் நினைப்பேன். அவங்களுக்கும் அது இல்லாமல் நடுவில் வந்து நான் சிக்ஸ் மந்த் அம்மா வீட்டில் இருக்கும்போது அவருக்கும் வந்து கொஞ்சம் இதுவாக இருக்குது, பயமாக இருக்குது, திருப்பி எங்கேயாவது நீ போயிடுவே அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதனாலேயே அவர் வந்து என்னை கூட்டிகிட்டு போகிறதே பாதி நிப்பாட்டிட்டாங்க. ஸோ அதனால தான். அதுவும் இல்லாமல் நீங்கள் வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணிங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க. நானே தான் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுவேன், நானே தான் எல்லாமே பண்ணிப்பேன். நிறைய டவுட்ஸ்க்கு எல்லாமே உங்களுக்கு கிளியர் பண்ணியிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். அதுவும் இல்லாமல் நேம் சொல்லி ஹாய் சொல்ல சொல்கிறீங்க, அதுக்காகவே கோச்சிக்கிறீங்களா? ப்ளீஸ் யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. எல்லாருக்கும் சேர்த்தே நான் ஒரு ஹாய் சொல்லிக்கிறேன். ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கு நான் ஹாய் சொல்கிறேன் அப்படின்னும் போது ஒருத்தவங்க சொல்லுவேன், ஒருத்தவங்க சொல்ல மாட்டேன். எனக்கு இருக்கிற வேலைங்க ஆகட்டும், இருக்கிற ஒரு சின்ன சின்ன டென்ஷன் ஆகட்டும், அதுலேயே நான் வந்து மறந்துடுறேன். ஸோ அதனால தான் நான் வந்து உங்ககிட்ட சாரி கேட்டுக்கிறேன். முதல் முதல்ல நான் உங்ககிட்ட சாரி கேட்டுக்கிறேன். ஏன்னா எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் அதிகமாக ஸ்டார்டிங் வீடியோவில் நீங்கள் பாருங்கள், நான் அதிகமாக எல்லாருக்குமே ஹாய் சொல்லும்போது தொடர்ந்து அது அதிகமாக ஆகிட்டே போயிட்டே இருந்துச்சு. மினிமம் வந்து இருபது பேர் நாற்பது பேர் அந்த மாதிரி ஆகிட்டே இருக்கும்போது வீடியோ வந்து ஃபுல்லாகவே லென்த் ஆகிடும். அதில் வந்து யாருக்குமே இன்ட்ரெஸ்ட்டாகவே இருக்காது பார்க்குறதுக்கு. சிஸ்டர் நீங்கள் இந்த மாதிரி பேரை மட்டும் சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னா எங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்டாகவே வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனாலே தான் நான் வந்து பாதி அவாய்ட் பண்ணிக்கிட்டேன். ப்ளீஸ் தயவு செஞ்சு யாரும் சொல்லாதீங்க. நான் வந்து கமெண்ட்டில் கூட வேணா உங்களுக்கு நான் ஹாய்ன்னு சொல்ல கூட சொல்லிக்கிறேன். இல்லை எப்பயாவது நான் வந்து லைவ் வரலாம் அப்படின்னு சொல்லி பிளானிங் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அது இல்லாமல் எனக்கு டைமிங்ஸ் வந்து கரெக்டாக சொல்லிவிடுங்க. லைவ் எப்போ வரணும், ஞாயிற்றுக்கிழமை வரணுமா, இல்லை உங்களுக்கு எப்போ ஃப்ரீயாக இருக்கோ அந்த டைம். நிறைய பேர் வந்து எந்த டைம் சொல்கிறீங்களோ அந்த டைமில் நம்ம வந்து லைவ் வரலாம். ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு இல்லை லைவ் வந்து அப்படி அப்படின்றதுனால தான் இன்றைக்கி வந்து லைவ் வரணும் அப்படின்னு. இன்னைக்கு இல்லை, சாரி, ஞாயிற்றுக்கிழமை மேபி எப்போன்னு தெரியல. நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நான் வந்து லைவ் வரேன். அதுவும் இல்லாமல் நாளைக்கு ஹாஸ்பிட்டல் போகணும். நாளைக்கு தான் ஸ்கேன் பண்ணுவாங்க. நாளைக்கு தான் என்ன சொல்கிறாங்க ஏது சொல்கிறாங்கன்னுட்டு எனக்கு வந்து கன்ஃபார்மாக தெரியும், எப்படி என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. இந்த இந்த வாட்டியாச்சும் அட்லீஸ்ட் என்ன ஆகும்னு தெரியல. அவங்க வந்து த்ரீ மந்த்ஸ், நான் முதலையே வந்து ஃபோர் ஃபைவ் மந்த்ஸ் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தேன். இது வந்து ஃபோர் மந்த்ஸ் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கேன். தொடர்ந்து ஒரு எட்டு மாதம் நான் எடுத்திருக்கேன். அட்லீஸ்ட் ஒன் இயர் ஆச்சு கம்ப்ளீட் பண்ணணும்னு நினச்சேன். நீங்களே பார்த்துருப்பீங்க. கரண்ட் போயிடுச்சு. ஸோ அதனால தான் என்னால் வந்து கன் திருப்பி வந்து இது பண்ண முடியல. ஸோ அதனால தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன், யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. ரொம்ப இருட்டாயிடுச்சு. நான் வந்து இப்போ ஷூட் பண்ணுறதே கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்தேன். நான் வந்து சமைச்சு முடிச்சுட்டு கிளம்பிட்டு அதுக்கப்புறம் அன் ஹஸ்பண்டும் அப்பாவும் வந்து சீக்கிரமாகவே போய் ஓட்டு போட்டுட்டு வந்துட்டாங்க. இது வெளியில் இருக்கும்போது முதல்ல வந்து எனக்கு ப்ளூ கலரில் இருந்துச்சு, அதுக்கப்புறம் வந்து பிளாக் கலர் ஆயிடுச்சு. நான் வந்து ஃபோட்டோ கூட இது பண்ணியிருக்கேன். அதுவும் இல்லாமல் ஒரு சிஸ்டர் வந்து உங்ககிட்ட நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணதே மறந்துட்டேன். ஒரு சிஸ்டர் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, ஆனிவர்சரி அப்படின்னு சொல்லிட்டு, அவங்களோட ஃபோட்டோ கூட நான் உங்களுக்கு மேலே வந்து ஆட் பண்ணுறேன். அவங்க தான் சரண்யா சிஸ்டர், அவங்களோட ஹஸ்பண்ட். அவங்களும் ஒடிசாவில் தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க, அவங்களோட பையன். அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. இப் இன்றைக்கி வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அவங்களோட ஃபோட்டோஸ் எல்லாமே நான் உங்களுக்கு ஸ்க்ரீன் மேலே காட்டுறேன், பாருங்கள். அவங்களும் வந்து ஒரு யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. பட் தமிழ்நாட்டில் தான் இப்போ இருக்காங்க. மேபி இன்னொரு சிக்ஸ் செவன் மந்த் கழிச்சதுக்கப்புறம் ஒடிசா கூட வருவாங்க. வந்ததுக்கப்புறம் எங்கள் எங்கள் வீட்டுக்கு வருவாங்க. அதையுமே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதுக்கப்புறம் அவங்கள பற்றி நான் சொல்லியிருந்தேன் போன வாட்டி, அவங்க எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் நாங்கள்லாம் உங்களுக்கு பிடிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த மாதிரி இல்லைல்ல, எனக்கு ப்ராப்ளம் அப்படின்னும் போது பர்சனலாகவே அவங்க வந்து ரொம்ப அட்வைஸ் பண்ணாங்க, அப்படி இருமா இப்படி இருமா அப்படின்னு சொல்லிட்டு. நீங்களும் என்னோடய ஃபேமிலி தான், அவங்களும் என்னோடய ஃபேமிலி தான். அவங்களும் எனக்கு ரொம்ப முக்கியம், நீங்களும் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? யாரும் கோச்சிக்காதீங்க நான் இந்த மாதிரி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, ஓகே. இன்றைக்கான வீடியோ வந்து நான் பேசிகிட்டே உங்கள்கிட்ட இது பண்ணிட்டேன். ஏன்னா எனக்கு நிறைய டவுட் கேட்டிருந்தீங்களா, அதுக்கு நான் கமெண்ட் பண்ணுறது, அதுவும் இல்லாமல் நான் வந்து டைப் பண்ணுறது ஏதாவது தப்பாகிடுச்சுன்னா புரியாத பாதி பேருக்கு. நான் அந்த வாயாலே சொல்லிட்டேன் அப்படின்னா அது வந்து நல்லாயிருக்கும். ஸோ அதனால தான் நான் வந்து அதிகமாக எக்ஸ்ப்ளேஷன் நான் உங்களுக்கு கொடுத்தேன். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா please like and share, subscribe பண்ணி பாருங்கள். இதே மாதிரி எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்குங்க. சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks. எனக்கு இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, பாய். எல்லாருக்கும் ஹாப்பி ஈவினிங். பாய்.